Hi viewers, welcome to namathu illam. பெருமாளின் அருளை பெற வைகுண்ட ஏகாதசி அன்று கோவிலுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயே இதை செய்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். எல்லோருமே இந்த வைகுண்ட ஏகாதசி அன்று கோவிலுக்கு செல்ல முடியாது. பக்கத்தில் கோவில் இருக்காது, அல்லது வேறு ஏதாவது ஒரு பிரச்சனையில் நம்ம கோவிலுக்கு செல்ல முடியாத ஒரு நிலை இருக்கும். அவர்களெல்லாம் வீட்டிலேயே எப்படி நீங்கள் அந்த பெருமாளை வணங்கி அந்த அனுக்கிரகத்தை பெறுவது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வருட வைகுண்ட ஏகாதசி சனிக்கிழமை டிசம்பர் 23ஆம் தேதி வருகின்றது. அந்த சொர்க்க வாசல் திறப்பு அப்படின்றது அந்த சனிக்கிழமை அதிகாலை 3 மணியிலிருந்து 4 மணிக்குள்ளார நடக்கும். அந்த நேரத்தில் நம்ம முடிந்தவர்கள் கோவிலில் போய் அந்த பரமபத வாசலை தரிசித்து பெருமாளை தரிசிக்கும் பாக்கியம் கிடைக்கும். நிறைய பேருக்கு அது கிடைப்பதில்லை. அப்படி இருப்பவர்கள் அந்த தொலைக்காட்சி வாயிலாக அதை பார்த்து கொண்டே வீட்டில் இந்த வழிபாட்டை செய்வதன் மூலம் உங்களுக்கு அந்த பெருமாளின் அருள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்களும் அந்த பெருமாளை அந்த நேரில் தரிசித்த புண்ணியமும் உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக உங்களது பாவங்கள் அனைத்தும் நீங்கி மோட்சத்தை நீங்களும் பெற முடியும். அது என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். முக்கியமாக இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சனிக்கிழமை அன்று நீங்கள் துளசியை பறிப்பது அப்படின்றது மிகப்பெரிய பாவமாக பார்க்கப்படுகின்றது. உங்கள் வீட்டில் துளசி இருந்துச்சுன்னா நீங்கள் முதல் நாளே அந்த துளசியை பறித்து கொள்ளுங்கள். அந்த விஷ்ணு பெருமாள் வழிபாட்டிற்கு உண்டான அந்த துளசியை முதல் நாளே பறித்து வைத்து கொள்வது உங்களுக்கு நல்லது. இப்போது அந்த வழிபாட்டு முறை என்ன அப்படின்றத நம்ம பார்த்துடலாம். இதற்கு நீங்கள் 4 மணிக்கு கரெக்டாக அந்த வழிபாட்டை செய்யணும். அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் எழுந்திருச்சு குளித்து நீங்கள் ரெடி ஆகணுமோ அது உங்களுடைய இஷ்டம். அதற்கு முன்பாக நீங்கள் குளித்து முடித்துவிட்டு பின்வாசலை முதல்ல திறந்து வைக்க வேண்டும். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் முன்வாசலை திறந்து மஞ்சள் நீர் தெளித்து வாசலில் கோலம் போட்டு நீங்கள் பெருமாளை உங்கள் வீட்டிற்குள் பெருமாளையும் மகாலட்சுமியும் வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். கண்டிப்பாக மஞ்சள் தண்ணீரில் கொஞ்சமாக பச்சை கற்பூரம் ஏலக்காய் கலந்து தெளித்து பாருங்கள். உங்கள் வீட்டிற்கு வெளியேயே அந்த தெய்வீக வாசனை வந்துவிடும். இந்த மாதிரி செஞ்சு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி கோலம் போட்டுவிட்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, நீங்கள் பெருமாள் படத்திற்கும் மகாலட்சுமி படத்திற்கும் அந்த துளசியை கண்டிப்பாக வைக்க வேண்டும். நீங்கள் அதனால தான் முதல் நாளே ரெடி பண்ணி வைத்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொன்னது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா துளசி தீர்த்தம் தயார் செய்து வைக்க வேண்டும். கண்டிப்பாக துளசி தீர்த்தம் இந்த வழிபாட்டில் இருக்க வேண்டும். துளசி அந்த தீர்த்தத்தில் துளசி இலைகள், பச்சை கற்பூரம், ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்து நீங்கள் பொடியாக அப்படியே போடலாம். போட்டு அதையும் ரெடி பண்ணி வைத்துவிட்டு நெய் தீபம் 2 நெய் தீபம் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஏற்ற வேண்டும். அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அந்த முக்கியமான மகாலட்சுமிக்கும் பெருமாளுக்கும் உகந்த பொருட்கள் நிறைய இருக்குது. அதில் ஏலக்காய், பச்சை கற்பூரம், கிராம்பு இது எல்லாத்தையுமே ஒரு சின்ன பிளேட்டில் நீங்கள் வந்து எடுத்து வைத்து கொள்ளுங்கள். அந்த துளசியையும் நீங்கள் மாலையாகவோ அல்லது துளசி கொஞ்சமாக இருந்தால் அதை வந்து படத்தில் வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இந்த 2 நெய் தீபத்தை ஏற்றி நன்றாக வழிபட்டு அப்புறமா என்ன செய்கிறீங்க அப்படின்னா, இந்த அற்புதமான நாளில் இந்த அருமையான நேரத்தில் பெருமாளையும் மகாலட்சுமியும் உங்கள் வீட்டிற்குள் வரவழைக்கும் விதமாக நிலைவாசலில் 2 தீபம் வந்து ஏற்றி வைக்க வேண்டும். அது வந்து நெய் தீபமாக இருந்தால் மிகவும் சிறப்பு. அப்படி ஏற்ற முடியாதவர்கள் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி நீங்கள் வந்து அதில் 2 ஏலக்காய், 2 விளக்குலையும் ஒரு ஒரு ஏலக்காயை போட்டு நீங்கள் வந்து அந்த நிலைவாசலில் வச்சு ஏற்றுங்க. இந்த மாதிரி ஏற்றுவதன் மூலம், அதாவது நெய் தீபம் அப்படின்றது மகாலட்சுமிக்கு உகந்த ஒரு பொருள். இந்த நெய் தீபம் ஏற்றுறதுனால நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிகம். அதுவும் மகாலட்சுமிக்கு அந்த நெய் தீபம் ஏற்றினால் அது வந்து ஒரு சிறப்பான பலனை உங்களுக்கு வந்து பெற்றுத்தரும். அந்த செல்வ செழிப்பான வாழ்க்கையை உங்களுக்கு வந்து பெற்றுக் கொடுக்கும். அதனால தான் இந்த நிலைவாசலில் அந்த முடிந்தால் நெய் தீபம் ஏற்றுவது சிறப்பு. அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அதில் இரண்டு இரண்டு சொட்டு நெய் விட்டு நீங்கள் வந்து வையுங்க. நம்ம சொன்ன மாதிரி அந்த ஒரு ஏலக்காயை போட்டு நிலைவாசலில் வச்சுருங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு பால் அல்லது கல்கண்டை வந்து நெய்வேத்தியமாக பூஜை அறையில் வைத்து மனமாற மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் வந்து வணங்குங்கள். இந்த மாதிரி செய்வதன் மூலம் இதுதான் வந்து அந்த வழிபாடு. இதை வந்து நீங்கள் அந்த 4 மணிக்கு செய்ய வேண்டும். இதை நீங்கள் செய்வதன் மூலம் உங்கள் வீட்டிற்குள் இருக்கக்கூடிய அனைத்து விதமான அந்த தரித்திரங்களோ அல்லது அந்த நெகட்டிவிட்டி அனைத்தும் நீங்கி உங்கள் வீடு வந்து ஒரு சந்தோஷமான ஒரு பாசிட்டிவாக மாறிவிடும். உங்களுக்கு அந்த பெருமாளின் அனுக்கிரகமும் கண்டிப்பாக கிடைத்துவிடும். நீங்கள் கோவிலுக்கு சென்று வந்த அந்த புண்ணியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அந்த பாவங்கள் நீங்கி புண்ணியமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மேலும் அந்த பண கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு ஒரு நல்ல செல்வ செழிப்பான வாழ்க்கை, சகல சௌபாக்கியங்களோடு நீங்கள் வந்து வாழ்வதற்கு இந்த வழிபாடு உங்களுக்கு உதவி செய்யும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.